வேத நூல்கள் எல்லாமே சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டுள்ளது. அதனால் வேதங்களும் தமிழர்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என சொல்லப்படுவது சரிதானா? தற்போதைய தமிழ் அறிஞர்களில் பலர் பண்டைய கால தமிழர்களின் வாழ்க்கை முறைகளை பற்றி பேசும்போது எல்லாம் ஆதி தமிழ் மக்கள் தெய்வ வழிபாட்டை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல என்ற ரீதியில் பேசியும் எழுதியும் பிரச்சாரப்படுத்தியும் வருகிறார்கள். பண்டைய தமிழ் மக்களின் வரலாற்றை விஞ்ஞானபூர்வமாக ஆராய்பவர்கள் இந்த தமிழ் அறிஞர்களின் கருத்துகளில் பொய் கலந்திருப்பதை நன்கு அறிவார்கள். தங்களது நாஸ்தீக கருத்துகளுக்கு சரியான பின்புலம் இல்லை என்பதனால் இத்தகைய திரிபு வேலைகளை இவர்கள் செய்கிறார்கள். இதனாலேயே பக்தியில் பண்பட்ட தமிழ் மக்களால் பழம் தமிழ் புலவர்களின் அறிவு களஞ்சியம் கண்டு கொள்ளப்படாமல் போகும் அபாயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. காதலும் வீரமும் மட்டுமே தமிழர்களின் வாழ்க்கை நெறி என்று கூறுவது முற்றிலும் அபத்தமான செய்தியாகும். சங்க காலத்துக்கு முன்பிருந்தே தமிழ் மக்கள் இறை உணர்வை அல்லது இறையியலை தங்களது இதயமாக கொண்டிருந்தனர். இதற்கு ஏராளமாக ஆதாரங்கள் சங்க இலக்கியத்தில் பரந்து விரிந்து கிடக்கின்றன. வேதங்கள் வடமொழியில் எழுதப்பட்ட நூல்களாயிருந்தாலும் கூட வேத கருத்துக்கள் தமிழர்களுக்கு விரோதமான கருத்துக்கள் அல்ல. ஆரியர்கள் இந்தியாவிற்கு வரும் முன்பு இங்கிருந்த பூர்வகுடி மக்கள் மற்றும் திராவிடர்களின் கருத்துக்களே வேதங்களில் பெருவாரியாக சேர்க்கப்பட்டதாக கருதுவதற்கும் பல ஆதாரங்கள் வேதங்களிலேயே காணப்படுகின்றன. ஆரியர்களிடம் இல்லாத லிங்க வழிபாட்டு முறையும் சிவன், மாயோன், காளி போன்ற தெய்வ வழிபாட்டு முறையும் வேதங்களில் புறந்தள்ளப்படாமையே இதற்கு தக்க சான்றாகும். வேதங்கள் குறிப்பிடும் மனிதர்களின் முதல் மனிதனான மனு என்பவன் வைகை கரைக்கு அருகேயுள்ள கிருதமாலா கரையில் வசித்ததாகவே பாகவதம் கூறுகிறது. முதல் மனிதனான மனு தெற்கில்தான் வாழ்ந்தான் என்றால் வேத கருத்துக்களும் தெற்கில்தான் உதயமாகி இருக்க வேண்டும். வேத நெறியை கட்டிக்காத்த ஆதிசங்கரர், ராமானுஜர், மத்வாச்சாரியார் போன்றோர் தெற்கின் மைந்தர்களே ஆவார்கள். பக்தி நெறியை சீரிய முறையில் வளர்த்த ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பட்டினத்தார், தாயுமானவர், திருவள்ளுவர் போன்றோரும் தெற்கில் உதித்த சூரியன்களே ஆவார்கள். பழங்கால சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள் வேத நெறியை உயிர் மூச்சாக மதித்தனர். பாட்டுத் திறத்தாலே இந்த வையத்தை பாலித்திட வந்த பாரதி கூட வேதம் நிறைந்த தமிழ்நாடு என்றுதான் பாடுகிறான். எனவே வேத நெறியும் தமிழ் நெறியும் வேறு வேறு ஆனதல்ல. நன்றி, வணக்கம்.